பிலவேந்திரராஜ். நான் பெங்களூரிலிருந்து வருகிறேன். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக லிஃப்டிலிருந்து இறங்கி கீழே வரும்பொழுது திடீரென்று முழங்காலிலே ஒரு வலி. அதுக்கு பிற்பாடு என்னால் சரியாக நடக்க முடியல. காலை தாங்கி தாங்கியே நடந்துகிட்டு இருந்தேன். வலி தாங்க முடியாதனால என் மிஸ்ஸஸ் வந்து ஒரு ஜண்டு பாம் போடுங்க, அந்த இது ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ஸ்ப்ரே எடுத்து பார்த்தா அது டேட் பார் ஆயிருந்துச்சு. திடீர்னு எனக்கு ஒரு நினைவு, இரண்டு மாதத்துக்கு முன்பாக இந்த திருவிழாவுக்கு வந்திருந்த போது சந்தியாப்பருடைய அந்த புனித எண்ணெயை நான் வாங்கி சென்றிருந்தேன். நான் சந்தியாப்பருடைய எண்ணெயை போய் போடுறேன் அப்படின்ட்டு போய் கட்டலில் உட்காந்து பாட்டில் திறக்கலான்ட்டு திறக்கிறதுக்குள்ளே திடீர்னு ஒரு சடக்குன்னு ஒரு சத்தம் வந்த மாதிரி இருந்துச்சு. அதிலிருந்து அந்த வலியே இல்லைங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த வலியே இல்லை. நல்லா நடக்கிற புனித புனிதருக்கு எனது நன்றிகள்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.